முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. நம்முடைய YouTube dot com S G T S Thirupugazh ஒளி அலையில் அவை பிராட்டியருடைய ஆத்திசூடி போல ஸ்ரீ மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரும் ஆத்திசூடி அருளி இருக்கிறார். அந்த உபதேசங்களை பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் நூல் பெயரை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதை பார்த்து தொடருவோம். ஆத்திசூடி என்றுதான் சொல்ல வேண்டும். ஆத்திச்சூடி என்று சொல்வது தவறு. ஆத்திசூடி அமர்ந்த தேவனே ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. ஆத்தி திருவாத்தி பூமாலையை சூடி தரிப்பவராகிய சிவபெருமான் அமர்ந்த விரும்பிய தேவனே விநாயகக் கடவுளை யாம் நாம் ஏத்தி ஏத்தி வாழ்த்தி வாழ்த்தி தொழுவோம் வணங்குவோம். ஆத்தி சூடி என்பது சிவனை குறிக்கும் சொல். ஆத்தி மாலை சிவனுக்குரிய மாலை. ஆத்தியை சூடுபவன் என்று இரண்டாம் வேற்றுமையை விரித்து சொல்லும் பொழுது இச்சு வரும். ஆனால் ஆத்தி சூடி என்பதில் அந்த இரண்டாம் வேற்றுமை உருபானது ஐ மறைந்து இருப்பதால் இச்சு வராது. கை தட்டு, சிலை செய், மாலை சூடி இவற்றில் ஒத்து மிகாது. கையை தட்டு, சிலையை செய், மாலையை சூடி என்னும் பொழுது வரும். பழமுதிர் சோலை என்பதுதான் சரி, பழமுதிர் சோலை என்பது தவறு. பழம் உதிர்ந்த சோலை, பழம் உதிர்கின்ற சோலை, பழம் உதிரும் சோலை. எனவே அது வினைத்தொகை. வினைத்தொகையில் ஒற்று மிகாது. வினைத்தொகையை ஒட்டி ஒற்றெழுத்து வரக்கூடாது என்பது இலக்கணம். சரி, பாரதியார் கவிதைக்கு செல்வோம். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை சாலிகிராமத்தைச் சேர்ந்த திரு ஆ ஸ்ரீனிவாசன் என்பவர் பாரதியின் புதிய ஆத்திசூடி என்ற விளக்க உரை நூலை வெளியிட்டிருக்கிறார். இந்த புதிய ஆத்திசூடியை பிரபலப்படுத்த வேண்டும், மகாகவியின் இந்த அரிய பொக்கிஷத்தை பரப்புவதில் ஆதரவளிக்குமாறு தமிழ் கூறும் நல் உலகை வேண்டுகிறேன் என்று அவர் எழுதியிருக்கிறார். அவருடைய எண்ணத்தை ஓரளவு நிறைவேற்றும் பொருட்டு ஒலி வடிவிலே உலகளவில் சென்று அடைய வேண்டும் என்ற விருப்பத்தோடு அவருடைய எழுத்து வடிவில் உள்ள வாக்குகளை நம்முடைய ஒலி அலையில் பதிவு செய்ய இறையருளையும் அடியார் பெருமக்கள் ஆசியையும் வேண்டி பாரதி அன்பர்களும் தமிழ் அறிஞர்களும் கற்றறிவாளர்களும் இதில் ஏற்படும் குறைகளை பிழைகளை மன்னிக்க வேண்டி துவங்குகிறேன். பாரதியாரின் புதிய ஆத்திசூடி ஒரு தனி இலக்கியமாகும். இந்த இலக்கிய தொகுதிக்கான காப்புச் செய்யுள்: ஆத்திசூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழு வெண்மேனியான் கருநீரம் கொண்டு பொற்கடல் மிசை கிடப்போன் மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்துணராது பல வகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே அதனியல் ஒளியுறும் அறிவாம், அதனிலை கண்டார் அல்லலை அகற்றினார், அதனருள் வாழ்த்தி அமர வாழ்வெய்துவோம். இந்த காப்பு செய்யுளை அடியேன் வயலின் பழகும் பொழுது துவக்க பாடலாக ஆத்தூரிலிருந்து திரு கருணாகரன் அவர்கள் வந்து துவக்கும் பொழுது இந்த பாடலை பாடச் சொல்லிதான் துவக்கினார். இந்த காப்பு பாடலில் பரம்பொருள் வாழ்த்தாக எல்லா கடவுளர்களையும் குறிப்பிடுகிறார். சர்வ மத சமரசமாக அனைத்து சமயங்களின் ஒற்றுமையை பாடி, இதில் சைவம், வைணவம், இஸ்லாம், கிறிஸ்துவம் என்று சமயங்களை குறிப்பிட்டு அனைத்து மதங்களிலும் கூறப்படுவது ஒரே பரம்பொருளை பற்றித்தான். அந்த பரம்பொருளில் ஒளிர்வது அறிவு, அந்த பரம்பொருளின் அருளை வாழ்த்தி அமர வாழ்வு எய்துவோம் என்று பாடியிருக்கிறார். பாரதியார் பாடல்கள் எழுதியதற்கு சில காரணங்களும் கதைகளும் சொல்லப்படுகின்றன. அவை பெரும்பாலும் வாய் வழி செவி வழி செய்திகளாகவே இருக்கின்றன. அவற்றில் ஒன்று, பாரதியார் மிகவும் குறுகிய காலம் சென்னை தம்புசெட்டு தெருவில் உள்ள முத்தியாலுப்பேட்டை உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக வேலை பார்த்தாராம். ஒரு நாள் தெருவில் நடந்து வந்தார். அப்பொழுது தெருத்திண்ணை ஒன்றில் ஒரு பெரியவர் தனது பேரப்பிள்ளைக்கு ஔவையாரின் ஆத்திசூடி பாடல்களை சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார். சிறுவன் விளையாட்டில் கவனம் இருந்ததால் படிக்க மறுத்து கொண்டிருந்தான். அதனால் அவனை அடித்து பாடல்களை படிக்க வற்புறுத்தினார். பையன் அழுது கொண்டே அறம் செய்ய விரும்பு அறுபது சினம் என்று சொல்லி இளமையில் கல் எனும் வரி வரும் முன் நிறுத்திவிட்டான். அந்த பெரியவர், சொல்லுடா இளமையில் கல் என்று அவனை அடித்துக் கொண்டே இருந்தார். அவன் குமுறிக்கொண்டே இருந்தான். இளமையில் கல் படிப்பு அப்படியே நின்று கொண்டிருந்தது. பையனை அடிப்பதை பார்த்த பாரதியாருக்கு கோபம் வந்தது. குழந்தைகளை அடிப்பது அவருக்கு பிடிக்காது. குறும்பு செய்தால் வேடிக்கை பார்த்து ரசிப்பாரே தவிர கோபப்பட மாட்டார். பாரதியார் பெரியவர் அருகில் வந்தார். ஏன் குழந்தையை அடிக்கிறீர்? இளமையில் கல் முதுமையில் மண் என்று திட்டிக் கொண்டே பெரியவர் தலையில் ஒரு குட்டு குட்டி விட்டு அதே சிந்தனையில் வீட்டிற்கு சென்று இந்த புதிய ஆத்திச்சூடி பாடினார் என்று கூறப்படுகிறது. கதை எப்படி இருந்தாலும் புதிய ஆத்திசூடி புதுமை மிக்கது, பயனுள்ளது. அமரகவியின் படைப்பில் என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும் கருத்துகள் கொண்ட வரிகள் நமது நாட்டின் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் எப்பொழுதும் எல்லா காலத்திற்கும் ஒலித்துக் கொண்டிருக்க வேண்டிய தனிச்சிறப்பு மிக்க வரிகளாகும். அவர் காட்டும் வழியை எடுத்துரைக்கும் கட்டளைகளையும் ஆணைகளையும் நிறைவேற்றுவதற்கு நாம் இன்னும் வெகு தொலைவு செல்ல வேண்டியிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக வைய தலைமை கொள் என்று ஆணையிடுகிறார். அது மிகப்பெரிய பொறுப்பும் கடமையுமாகும். கல்வி, கலாச்சாரம், அறிவு, அறிவியல் மற்றும் உலக மக்களின் அமைதியான நல்வாழ்வு, சமுதாய முன்னேற்றம் என்று எல்லா துறைகளிலும் உலகிற்கு வழிகாட்டுவதாக, தலைமை வகிப்பதாக அமைய வேண்டும் என்று விரும்பி கட்டளையிடுகிறார்.
எல்லோரும் அமரநிலை எய்தும் நன்முறையை இந்தியா உலகிற்கு அளிக்கும் என்று தேசிய கவி உறுதி கூறுகிறார். எனவே அனைவரும் மகாகவியின் நூல்களை படித்து பயனடைய வேண்டும் என்ற நோக்கில் பதினான்கு பன்னிரண்டு இருபத்தி இரண்டு தொடங்கி இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முடிய அவர் அருளிய விநாயகர் நான்மணி மாலை என்ற பாடல்களை உரையுடன் பதிவு செய்தோம். தற்பொழுது புதிய ஆத்திசூடி என்னும் இந்த பதிவை திரு ஆ சீனிவாசன் அவர்கள் கருத்துடன் அடியனுடைய சில கருத்துக்களையும் கூறி அடுத்த பதிவு முதல் தொடர்கிறேன். பாடல்களை அகரவரிசை என உயிரெழுத்தை முதலெழுத்தாக கொண்டு உயிர் வர்க்கம் எனவும், காஞா சாஞா என உயிர் மெய் எழுத்தை முதல் எழுத்தாக கொண்டு உயிர் மெய் வர்க்கத்தில் மகர வர்க்கத்தில் கடைசியிலே வவ்வுதல் நீக்கு என்னும் உபதேசத்தோடு நூற்று பத்து உபதேசங்களை நல்குகிறார். அனைவரும் கண்ணுற்று பயனடைய வேண்டுகிறேன். இதில் ஏற்படும் பிழைகளுக்கு அடியேன் பொறுப்பு. அவற்றை மன்னித்து உணர்த்தி மற்றும் ஏற்றுக்கொள்ள வேண்டுகிறேன். அச்சம் தவிர், ஆண்மை தவறேல், இளைத்தல் இகழ்ச்சி, ஈகை திறன், உடலினை உறுதி செய், ஊன் மிக விரும்பு, எண்ணுவது உயர்வு, ஏறுபோல் நட, ஐம்பொறி ஆட்சிகொள், ஒற்றுமை வலிமையாம், ஓய்தல் ஒழி, ஔதடம் குறை, கற்றது ஒழுகு, காலம் அழியேல், கிளை பல தாங்கேல், கீழோர்க்கு அஞ்சேல், குன்றென நிமிர்ந்து நில், கூடித் தொழில் செய், கெடுப்பது சோர்வு, கேட்டிலும் துணிந்து நில், கைத்தொழில் போற்று, கொடுமையை எதிர்த்து நில், கோல் கை கொண்டு வாழ், கவ்வியதை விடேல், சரித்திர தேர்ச்சி கொள், சாவதற்கு அஞ்சேல், சதியா நெஞ்சுகொள், சீருவோர் சீரு, சுமையனுக்கு இளைத்திடேல், சூரரை போற்று, செய்வது துணிந்து செய், சேர்க்கை அழியேல், செய்கையில் பொருள் உணர், சொல்வது தெளிந்து சொல், சோதிடந்தனை இகழ், சௌரியம் தவறேல், ஞமலி போல் வாழேல், ஞாயிறு போற்றி, நிமிரன இன்புறு, நெகிழ்வது அருளின், நேயம் காத்தல் செய், தன்மை இழவேல், தாழ்ந்து நடவேல், திருவினை வென்று வாழ், தீயோர்க்கு அஞ்சேல், துன்பம் மறந்திடு, தூற்றுதல் ஒழி, தெய்வம் நீ என்று உணர், தேசத்தை காத்தல் செய், தையலை உயர்வு செய், தொன்மைக்கு அஞ்சேல், தோல்வியில் கலங்கேல், தவத்தினை நிதம் புரி, நன்று கருது, நாளெல்லாம் வினை செய், நினைப்பது முடியும், நீதி நூல் பயில், நுனியளவு செல், நூலினை பகுத்து உணர், நெற்றி சுருக்கிடேல், நேர்படப் பேசு, நெய்ய புடை, நொந்தது சாகும், நோற்பது கைவிடேல், பணத்தினை பெருக்கு, பாட்டினில் அன்பு செய், பிணத்தினை போற்றேல், பீழைக்கு இடம் கொடேல், புதியன விரும்பு, பூமி இகழ்ந்திடேல், பெரிதனும் பெரிதுகொள், பேய்களுக்கு அஞ்சேல், பொய்மை இகழ், போர்த்தொழில் பழகு, மந்திரம் வலிமை, மானம் போற்று, மிடிமையில் அழிந்திடேல், மீளுமாறு உணர்ந்து கொள், முனையிலே முகத்தினில் மூப்பினுக்கு இடம் கொடேல், மெல்லத் தெரிந்து சொல், மேழி போற்று, மொயம்புற தவம் செய், மோனம் போற்று, மௌட்டியந்தனை கொல், யவனர் போல் முயற்சி கொள், யாவரையும் மதித்து வாழ், யௌவனம் காத்தல் செய், ரசத்திலே தேர்ச்சி கொள், ராஜசம் பயில், ரீதி தவறேல் ருசிபல வென்றுணர் ரூபம் செம்மை செய் ரேகையில் கனிகொள் ரோதனம் தவிர் ரௌத்ரம் பழகு லவம்பல வெள்ளமாம் லாகவம் பயிற்சி செய் லீலை இவ்வுலகு உருத்தரி இகழ் உலோக நூல் கற்றுணர் லௌகிகம் ஆற்று வருவதை மகிழ்ந்துண் வானநூல் பயிற்சி கொள் விதையினை தெரிந்திடு வீரியம் பெருக்கு வெடிப்புறப் பேசு வேதம் புதுமை செய் வையைத் தலைமைகொள் வவ்வுதல் நீக்கு என அவருடைய புதிய ஆத்திசூடி பாடல்களை அடுத்த பதிவு முதல் தொடருவோம். முருகாசரணம். பாரதியார் திருவடிகள் போற்றி போற்றி.